டேய் மாப்பிள்ளைங்களா, வெளியூர்ல வேலை கிடைச்சிருச்சுடா. பெங்களூர்ல போய் வேலை செய்யலாம்னு இருக்கேன்டா.
என்னடா சொல்றான்?
மாம்சே, இதுக்கப்புறம் நீ மறந்து இது சண்டே இது வீட்டுக்கு கீழே இது வந்து கூப்பிடாத. என்ன கிரிக்கெட் எல்லாம் விளையாட வர முடியாது. பங்காளி, இதுக்கப்புறம் நீ நைட்டு நிம்மதியா தூங்கணும்டா. 2 மணிக்கு வேலை பண்ணியெல்லாம் டீ குடிக்கலாம் ஸ்கூல் கூப்பிட போறது. டேய் சூர்யா, இதுக்கப்புறம் நீ உன் ஆள்கிட்ட நிம்மதியா கால் பேசலாம்டா. நான் ஏன் பேச போறேன்னு சொல்லி சண்டையும் போட போறதில்ல, திட்டவும் போறதில்ல. ஏன்டா நீ?
ஏண்டா நம்ம ஊர்லயே ஏதாவது வேலைக்கு போக முடியாது, எதுக்குடா அவ்வளோ தூரம் போயிட்டு இருக்க?
நம்ம ஊர்ல வேலை கிடைச்சா நான் ஏன்னா வெளியூர்ல போய் வேலை பார்க்க போறேன்? நம்ம ஊர் தான் கிராமம் ஆகி போச்சு. 10 ரூபாயோ 5 ரூபாயோ நம்மளும் சம்பாதிக்க போறோம். வெளியூர்ல போய் கொஞ்ச நாள் கஷ்டப்பட போறோம். பாருங்கடா மாப்பிள்ள. ஆனா அண்ணா, நீங்க என்ன மிஸ் பண்ணுவீங்களோ இல்லையோ, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேங்க.
டேய், திரும்ப எப்போ ஊருக்கு வருவ?
பொங்கல் லீவுக்கோ இல்லை தீபாவளி லீவுக்கோ திரும்பி பார்க்கலாம்.